ஃபர்ஸ்ட், தமிழக போக்குவரத்து ஊழியர்கள் நாங்க வேலை நிறுத்தம் செய்ய போறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, ஸ்ட்ரைக் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது பற்றி பார்க்க போறோம். செகண்ட், திமுக இப்போ வசமா ஒரு விஷயத்துல மாட்டிருக்காங்க. காலையில ஒரு பேச்சு, சாயங்காலம் வேற மாதிரியான ஒரு பேச்சு, இப்படி மாத்தி மாத்தி பேசி தொக்கா ஒரு விஷயத்துல மாட்டிருக்காங்க. அடே ஊபிஸ்களா, நீங்களா உண்மையாலே ரொம்ப ரொம்ப கிரேட்ரா. சத்தியமா சொல்றேன், நீங்களா ரொம்ப ரொம்ப கிரேட்ரா. அவங்க அப்படி பேசினாலும் முட்டு கொடுக்கணும், இப்படி பேசினாலும் முட்டு கொடுக்கணும், எப்படி பேசினாலும் முட்டு கொடுக்கணும். எப்பேற்பட்ட பொழப்புடா அவங்க பொழப்பு. சை, அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். சோ வாங்க, இந்த முக்கியமான விவகாரங்களை பற்றியும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பல விஷயங்களை கோரிக்கைகளா முன்னெடுத்து வச்சு தமிழக போக்குவரத்து ஊழியர்கள் நாங்க ஸ்ட்ரைக் பண்ண போறோம், நாங்க வேலை நிறுத்தம் செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. தமிழக அரசு கிட்ட நாங்க தொடர்ந்து பல முறை இந்த கோரிக்கைகளை முன்னெடுத்து வச்சோம், ஆனாலும் அவங்க நிறைவேற்றல. சோ ஃபைனலா நாங்க வேலை நிறுத்தம் செய்ய போறோம், எங்களுக்கு இதை விட்டா வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வேலை நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ வேற பண்டிகை காலம், ஓகேங்களா? பண்டிகை காலம் வேற இது, நிறைய விடுமுறைகள் கண்டினியூஸா தொடர்ந்து ஹாலிடேஸ் இருக்கு. இந்த காலகட்டத்துல இப்பேற்பட்ட ஒரு வேலை நிறுத்தம் நடந்ததுன்னா கண்டிப்பா வேற மாவட்டத்திலிருந்து சென்னையில தங்கி வேலை பார்க்கறவங்களுக்கும் சென்னையில தங்கி படிக்கிறவங்களுக்கும் இந்த வேலை நிறுத்தமானது பெரிய சிரமத்தை தான் கொடுக்க போகுது. உண்மையாலேயே அவங்க ரொம்ப கஷ்டப்பட போறாங்க. ஆல்ரெடி இப்ப மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல பஸ்ஸும் ஓடலைன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களுடைய நிலையை நினைச்சா உண்மையாலே ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. அவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்ப தீபாவளி போச்சு பாத்தீங்களா, அப்பவே இது மாதிரியான ஒரு வேலை நிறுத்தத்தை இந்த போக்குவரத்து ஊழியர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அப்போ பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி அவங்கள ஸ்ட்ரைக் பண்ண விடாம தடுத்தாங்க. ஆனா இந்த முறை இவங்க என்னதான் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் அது சரிப்பட்டு வரல. பேச்சுவார்த்தையானது தோல்வியில போய் முடிஞ்சிருக்கு. அதனால கண்டிப்பா இந்த முறை நாங்க வேலை நிறுத்தம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது பற்றி நம்முடைய அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க சைட்ல ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. வேலை நிறுத்த போராட்டம் அரசியல் உள்நோக்கம் கொண்டது. வேலை நிறுத்த போராட்டம் அரசியல் உள்நோக்கம் கொண்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் அவர்கள் செய்யாமல் விட்டதை இப்போது திமுக ஆட்சி செய்ய வேண்டும் என அதிமுகவின் தொழிற்சங்கமும் எடப்பாடி பழனிசாமியும் தெரிவிப்பது வேடிக்கையாக இருக்கிறது. அவர்கள் செய்யாமல் விட்டதை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லவில்லை, நிதி நிலை சீரான பிறகு செய்வோம் என்று தான் சொல்கிறோம். நிதி நிலை சீரான பிறகு செய்வோம் என்று தான் சொல்கிறோம். வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. தேர்தல் நேரத்தில் இதை செய்தால் மக்களுக்கு கோபம் வரும் என்று இதை செய்கிறார்கள். ஆனால் தங்களுக்கு இடையூறு ஏற்படுத்துபவர்கள் மீது தான் மக்களுக்கு கோபம் வரும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளவு போராட்டங்கள் பண்ணாங்க, கொஞ்சம் அந்த லிஸ்ட் எடுத்து பாருங்களேன். நம்மளுடைய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா திமுக எதிர்கட்சியா இருக்கும்பொழுது அதிமுக அரசுக்கு எதிராக எவ்வளவு போராட்டங்கள் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து எடுத்து பாருங்க.
அதிமுகவை ஒழுங்கா ஆட்சி பண்ண இவங்க விட்டாங்களா? எப்ப பார்த்தாலும் போராட்டம் போராட்டம் போராட்டம்னு அவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சிக்காரங்க எல்லாருமே அரசியல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதுக்கு அப்போ எதிர்கட்சி தலைவரா இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இப்போ அதையே தான் அவங்க எல்லாருமே சொல்றாங்க, எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்கன்னுட்டு. இதுல நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு பாருங்க, நிதிநிலை சீரான பிறகு செய்வோம் என்று தான் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு இல்லையா? நிதிநிலை சீராக இல்லை, தமிழகத்தினுடைய நிதிநிலை சீராக இல்லை அப்படிங்கிற மாதிரி திமுக அமைச்சரே சொல்றாரு. ஓகேங்களா, திமுக அமைச்சரே சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த திரை உலகினருக்கு 540 கோடி ரூபாய் செலவுல பிலிம் சிட்டியை அமைக்கிறீங்க? அதான் நிதிநிலை சீரா இல்லல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம கேவலம் படம் எடுக்கிறவனுங்களுக்கு 540 கோடி ரூபாய் செலவு பண்ணி பிலிம் சிட்டி அமைக்கணும்? அவனுங்க எல்லாரும் தான் கோடி கோடியா சம்பாதிக்கிறானுங்களே, அவனுங்களுக்குள்ள காசு போட்டு அவனுங்களுக்கு தேவையான விஷயத்த அவனுங்களே பண்ணிக்கலாம் இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு மக்கள் வரி பணத்துல அவனுங்களுக்கு இத மாதிரி கோடி கோடியா செலவு பண்ணி இது மாதிரி பிலிம் சிட்டி எல்லாம் அமைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இந்த பொதுமக்கள் கேட்கறாங்க. இந்த போக்குவரத்து ஊழியர்கள் இப்படி ஒரு போராட்டத்தை பண்றாங்க இல்லையா, வேலை நிறுத்த போராட்டம் சொல்லி ஒண்ணு பண்றாங்க இல்லையா, நாங்க கேட்ட விஷயத்த அவங்க இன்னும் நிறைவேற்றி கொடுக்கவே இல்லை, தமிழக அரசு தொடர்ந்து தட்டி கழிச்சிட்டே வராங்க, அதனால நாங்க போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப போராட்டம் பண்றாங்க இல்லையா? இதே மாதிரிதான் இந்த ஸ்கூல் மற்றும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எங்களுக்கு லேப்டாப்பே தரலைங்க, 2.5 வருஷமா எங்களுக்கு லேப்டாப்பே தரல அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, ஜாக்டோ ஜியோ அவங்க கூட போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது மாதிரி தொடர்ந்து போராட்டங்கள் நடக்கிறதும் போராட்டம் பண்ண போறோம் அப்படி மாதிரி அனௌன்ஸ் பண்றதும் நீங்க இப்ப சமீப காலமா தொடர்ந்து பார்க்கலாம். ஆனா திமுக எதிர்கட்சியா இருக்கும்பொழுது இவங்க எல்லாரும் தான் பயங்கரமா திமுக சப்போர்ட் பண்ணாங்க. குறிப்பா அந்த ஜாக்டோ ஜியோ போன்ற அமைப்புகள்லாம் திமுகக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா திமுகவிற்கு எதிராகவே அவங்க போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த லேப்டாப் விவகாரம் சொன்னா பாத்தீங்களா, ஸ்கூல் பசங்களுக்கு லேப்டாப்பே தரல அப்படி மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. பக்கத்து வீட்டுல ஒரு பையன் ஒருத்தர் இருக்கான், காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறான். அவன் பாத்தீங்கன்னா, ஆனா எப்ப நான் லேப்டாப் தருவாங்க, லேப்டாப் தருவோம் தருவோம் சொல்லி ஏமாத்திட்டே இருக்காங்க இல்லைன்னா, ஸ்கூல் படிக்கும் போதும் லேப்டாப் தரல, இப்போ காலேஜ் நான் செகண்ட் இயரே வந்துட்டு இப்போ வரைக்கும் எனக்கு லேப்டாப் தரல, லேப்டாப் ஏன் தரல அப்படி மாதிரி காலேஜ்ல கேட்டோம்னா நிதிநிலை சரியா இல்லப்பா, தமிழக அரசு கிட்ட நிதிநிலை சரியா இல்ல, நிதிநிலை சீரான பிறகு கண்டிப்பா தருவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்கன்னா, உண்மையிலேயே லேப்டாப் தருவாங்களா தரமாட்டாங்களா, நாங்க காலேஜ் விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா தான் லேப்டாப் தர போறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த பையன் கிட்ட கேட்டிருந்தான். அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, ஆமாண்டா உண்மையாலே நிதிநிலை மோசமா தான் இருக்கு, கடன்ல தான் நம்மளுடைய தமிழக அரசு போயிட்டு இருக்கு, கடன் வேற அதிகமா ஆயிடுச்சு. சோ இப்போ அவங்களால இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய நிதி நிலைமை இப்படிதான் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு அந்த பையன் என்ன சொல்றான், அப்புறம் எதுக்கு தேவையில்லாம மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, யாராச்சும் 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுங்கன்னு கேட்டாங்களா, இவங்களா தானே அனௌன்ஸ் பண்ணாங்க, அது எல்லாருக்கும் கொடுக்குறாங்களா இல்லையே, குறிப்பிட்ட சில நபர்கள் மட்டும் தானே தராங்க, எல்லாருக்குமே அவங்க அந்த 1000 ரூபாய் தரவே இல்லையே. அதே மாதிரி இந்த இலவச பேருந்து சொல்லிட்டு பெண்களுக்காக இலவச பேருந்து விட்டுருக்காங்க, அதெல்லாம் கூட யாராச்சும் கேட்டாங்களா? இல்லையே. இவங்களே தானே இது மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் நமக்கு முக்கியமே இல்ல தானே. எங்களை மாதிரி படிக்கிற பசங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்கன்னா அதுல ஒரு பிரயோஜனம் இருக்கு. இது மாதிரி மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறதுனாலயும் இலவசமா பேருந்து விடுறதுனாலயும் யாருக்கு என்னன்னா லாபம்? நானும் நியூஸ் பாக்குறேன்னா அதுலயே சொல்றாங்க போக்குவரத்து நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இலவசமா பேருந்து விடணும்? யாராச்சும் கேட்டாங்களா? நீங்களே சொல்லுங்கண்ணா அப்படிமா சொல்றான். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்களே சொல்றீங்க நிதி நிலைமை மோசமா இல்லைன்னு சொல்றீங்க, எங்க காலேஜ்லயே அதே தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் தரணும்? அதை கட் பண்ணிருக்கலாம் இல்லையா? எதுக்குன்னா இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேள்வி கேட்கறான். நான் என்னத்த சொல்றது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நான் என்னத்த சொல்றது? இந்த 2K குட்டி குஞ்சான்ஸ்லாம் பாலிடிக்ஸ்லயும் இப்போ வர ஆரம்பிச்சிட்டானுங்க. பாலிடிக்ஸ் பத்தி இப்படி பிச்சு உதறானுங்க. இவனுங்களாம் இப்படி பேசுவானுங்க நான் நினைச்சு கூட பாக்கல. இவனுங்க என்னடானா இதுக்கெல்லாம் மட்டும் காசு இருக்குது, இதுக்கு காசு இல்லையா? தேவையான விஷயத்த மட்டும் பண்ணணும் இல்லையா? தேவையில்லாததெல்லாம் பண்ணிட்டு எதுக்கு தேவைப்படுற விஷயத்த இவங்க தடை பண்றாங்க, அதை ஏன் நிறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறான். இந்த 2K குட்டி குஞ்சான்ஸ் எல்லாம் நம்ம எப்படி கலாச்சிட்டு இருந்தோம். ஆனா அவனுங்க பாருங்க எவ்வளவு தெளிவா பாலிடிக்ஸ் பேசுறாங்கன்னுட்டு. நாமெல்லாம் அந்த ஏஜ்ல தத்தியா இருந்தோம். உண்மையில நமக்கு அந்த டைம்ல எதுவுமே தெரியாது, அவ்வளவு தத்தியா இருந்தோம். இவனுங்க இந்த டைம்ல எப்படி எல்லாம் பேசுறானுங்க பாருங்க. நம்ம பசங்களாம் வரும்போது அதுங்களாம் ஸ்கூல் படிக்கும் போதே பாலிடிக்ஸ் பேச ஆரம்பிச்சிருங்க போல. இதுங்கெல்லாம் நினைச்சா உண்மையில ரொம்ப ரொம்ப பயமா இருக்குது. சரி, நாம இந்த விவகாரத்துக்குள்ள வந்துடலாம். நம்முடைய அமைச்சர் அவர்கள் கிட்ட இத மாதிரி வேலை நிறுத்தம் பண்ணாங்கன்னா பொதுமக்கள் கஷ்டப்படுவாங்களே, அவதிப்படுவாங்களே, அதுக்காக என்ன சொல்யூஷன் வச்சிருக்கீங்க அப்படி மாதிரி கேட்கும்போது நம்முடைய அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தற்காலிக ஓட்டுநர்களை நாங்க பணியமர்த்துவோம், அவங்கள வச்சு நாங்க பேருந்துகளை இயக்குவோம் அப்படி மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ எக்கால கட்டத்திலும் தமிழக மக்களை நாங்க அவதிக்குள்ளாக்க மாட்டோம் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அதுக்கு இந்த போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தவங்க எப்படி பதிலடி கொடுத்திருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க சைட்ல அந்த நியூஸ் கார்டு போடுற, தயவுசெய்து பாருங்க. தற்காலிக ஓட்டுநர்களை வைத்து பேருந்துகளை இயக்குவது ஆபத்து. தற்காலிக ஓட்டுநர்களை வைத்து பேருந்துகளை இயக்குவது ஆபத்து. 2 ஆண்டுகளாக போக்குவரத்து துறையில் காலி பணியிடங்களை நிரப்பாத அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் அறிவித்ததும் 2 நாட்களில் தற்காலிக ஓட்டுநர்களை நியமித்து பேருந்துகளை இயக்கப் போவதாக சொல்கிறார்கள். தற்காலிக ஓட்டுநர்களை நியமித்தால் மக்களின் பிரச்சனை தீரப்போவது இல்லை, மாறாக அது பிரச்சனையை தீவிரப்படுத்தும். ரோட்டில் ஓட்ட வேண்டிய பேருந்துகளை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்குள் ஓட்டுவார்கள். CITU Soundararajan அவர்கள் இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. திரு சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றதை வச்சு பார்க்கும்போது லாஸ்ட் 2 இயர்ஸா தமிழக போக்குவரத்து துறையில இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை தமிழக அரசு நிரப்பல, அங்க யார் யாரை உட்கார வைக்கணுமோ அவங்கவங்கள அங்க உட்கார வைக்கல அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இதுல மொத்தம் 2 குற்றச்சாட்டு சவுந்தரராஜன் அவர்கள் வச்சிருப்பாரு. ஒண்ணு காலி பணியிடங்கள், ஓகேங்களா? 2 வருஷமா காலி பணியிடங்களை அவங்க நிரப்பல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த தமிழக அரசு மீது குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்க இந்த மாதிரி வேலை நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உடனே 2 நாள்ல தற்காலிக ஓட்டுநர்களை நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த 2 குற்றச்சாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த காலி பணியிடங்கள் இருக்கு இல்லையா, இந்த காலி பணியிடங்கள்ல இந்த தற்காலிக ஓட்டுநர்களை உட்கார வச்சீங்கன்னா அவங்க சொல்ற அந்த ஒரு கோரிக்கை ஒன்னாச்சு நிறைவேறும் இல்லையா? இத தமிழக அரசு கொஞ்சம் யோசிச்சு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்ததாக இந்த திமுக காரங்க தொக்கா ஒரு விஷயத்துல மாட்டிருக்காங்கன்னு சொன்னா இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போறோம். இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து இதை பாருங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மோடியின் எஜமானர் அதானி வரவேற்றுள்ளார். அதானி ஊதவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த போட்டுட்டு ஒரு இமேஜ் ஒண்ணு போட்டிருக்காங்க. இந்த ட்வீட்டை போட்டது dmk IT wing, ஓகேங்களா? dmk ஐடி விங்ல தான் இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. அந்த இமேஜ்ல என்ன இருக்குன்னா, செபி நேர்மையாக விசாரிக்கட்டும், அதானி குழுமம் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும் என்று போடப்பட்ட மனுவை நிராகரித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். அதானி வழக்கை செபி அமைப்பே விசாரிக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பை அதானி வரவேற்று இருக்கிறார். முழுக்க முழுக்க ஒன்றிய அரசின் தொங்கு சதையாக இருக்கும் ஒரு அமைப்பு அதானி மீதான குற்றச்சாட்டை நேர்மையாக விசாரிக்குமா என்பது சந்தேகத்திற்கு உரியது அப்படிங்கிற மாதிரி முரசொலியில தலையங்கமா வந்திருக்கு. ஓகேங்களா? இவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு இமேஜ்ல கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, இது முரசொலி பத்திரிகையில தலையங்கமா வந்திருக்கிறது. இது காலையில திமுக ஐடிவிங் போட்ட ட்வீட். ஓகேங்களா? உங்களுக்கு இன்னொரு நியூஸ் கார்டு ஒண்ணு சைட்ல போறேன், தயவுசெய்து அதையும் பாருங்க. சன் நியூஸ்ல வந்தது. ஓகே, அதானி குழுமத்தின் முதலீடுகள் தமிழ்நாட்டில் 42,000 கோடிக்கு மேல் முதலீடு செய்துள்ளது அதானி குழுமம். இதன் மூலம் 10,300 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதானி எனர்ஜி 24,500 கோடி, அம்புஜா சிமெண்ட்ஸ் 3,500 கோடி, அதானி கனெக்ஷன் 13,200 கோடி, அதானி பசுமை எரிசக்தி துறையில் 1,568 கோடி முதலீடு செய்துள்ளது. அதுலயும் பாருங்க எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. 4,000, 5,000, 1,000 அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10,300 பேருக்கு அதானி அவர்கள் தமிழகத்துல முதலீடு பண்ணதன் மூலமா வேலை கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சன் நியூஸ்ல போட்டிருக்காங்க. இந்த செய்தியானது சாயங்காலம் வந்திருக்கு. அதாவது காலையில அதானி அவர்களை போட்டு திட்ட வேண்டியது, சாயங்காலம் இப்படி அதானி அவர்களால எந்த அளவு முதலீடுகள் வந்திருக்கு, எந்த அளவு தமிழக மக்கள் பயன்பெற போறாங்க அப்படிங்கிற மாதிரி அவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாட வேண்டியது. ஏன் ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசி மாட்டிக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் அதானியை போட்டு திட்ட வேண்டியது, அவரையே போய் கடிச்சு வைக்க வேண்டியது. இப்ப நடந்த இந்த முதலீடுகள் மாநாட்டுல அவர்கிட்ட போயிட்டு சார் கம் சார், முதலீடு பண்ணுங்க சார், இன்வெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படி மாதிரி கெஞ்ச வேண்டியது. ஏன்
யா யா.
இப்படி ஒரு செய்தி வந்தது இல்லையா, சன் நியூஸ்ல இருந்து ஒரு செய்தி போட்டிருக்காங்க இல்லையா, இதுக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கே, அடடா அது அற்புதமா இருந்தது. அதுல பரவலா பலரால ஷேர் பண்ணப்பட்ட ஒரு கமெண்ட் என்னன்னா, நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதானி அவர்களை குறித்து ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. பழைய வீடியோ தான் நினைக்கிறேன். அந்த வீடியோவை தூக்கி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதை பயங்கரமா நிறைய பேர் ஷேரும் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்காக அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், இந்த விஷயத்தை நீங்களும் அதை பாருங்க.
அதானி உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே பணக்காரர் பட்டியலில் இரண்டாவது இடம். யாரு அதானி? திரு மோடி அவர்களுடைய நெருங்கிய நண்பர். திரு மோடி அவர்கள் எந்த நாட்டுக்கு சென்றாலும், சுற்றுப்பயணம் சென்றாலும் கூட போவது யாரு? திரு அதானி. திரு மோடி அவர்கள் விமானி இல்லாம கூட போயிடுவாரு, ஆனா அதானி இல்லாம போயிட மாட்டார்.
அதானி விமானி ரைமிங் சூப்பர் சார். இப்படி எப்ப பார்த்தாலும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறதுனாலதான் திமுக மக்கள் கிட்ட நல்லா மாட்டி முழிக்கிறாங்க. எப்பதான் இதை மாத்திக்கிட்டு ஒழுங்கா இருக்க போறாங்க, மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுக்க போறாங்கன்னு தெரியல. பாப்போம் என்ன பண்ண போறாங்கன்னு பாப்போம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.